கடகம் ராசிக்காரர்கள் உணர்வுபூர்வமானவர்கள், குடும்ப பாசம் அதிகம் கொண்டவர்கள், பாதுகாப்பும் அன்பும் விரும்பும் தன்மையுடையவர்கள். ஆனால் இந்த இயல்புகளால் சில தவறுகள் செய்யக்கூடிய வாய்ப்பும் உள்ளது. அதிக உணர்ச்சி வசப்பட்டு வேகத்தில் செயல்படுவது இவர்களுக்கு ஆகாது. உணர்ச்சிக்கு இடம் கொடுத்து முடிவெடுப்பதை தவிர்த்து நிதானமாக சிந்திக்க பழகுங்கள். சந்திரன் அதிபதி என்பதால் மனநிலை மிக விரைவாக மாறக்கூடும். தினசரி தியானம் மற்றும் யோகா மூலம் மன அமைதி பெறுங்கள். பிறரிடம் மிகுந்த நம்பிக்கை வைத்து ஏமாற்றம் அடைதல். நம்பிக்கையுடன் ஒருவரிடம் பாசம் செலுத்துவார்கள். ஆனால் எதிர்பார்ப்பு நிறைவேறாவிட்டால் மிகவும் மனமுடையும், கவலைப்படுவார்கள். எல்லோரிடமும் நம்பிக்கையை காட்டுவதற்கு முன் தகுதியை பாருங்கள். கடந்ததை விடாமல் பிடித்துக் கொள்வது. கடந்த நிகழ்வுகளை மனதில் நிறைய வைத்துக் கொண்டு வருந்துவதும் பழைய வலி பற்றி மீண்டும் மீண்டும் சிந்திப்பதும் தவறு என்பதை உணருங்கள். விட்டுவிடுதல் ஒரு கலை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தான் விரும்பும் மனிதர்களை கட்டுப்படுத்த முயற்சித்தல். பாதுகாப்பும் பாசமும் கொடுக்க விரும்பினாலும் இது பொறாமையாக மாறக்கூடும். பொது வாழ்க்கையில் முன்னேற தயங்குவது. வெளி உலகை பயமாக அவமானமாக காணும் மனப்பான்மை. தன்னம்பிக்கையை வளர்த்து புதிய வாய்ப்புகளை எதிர்கொள்ள கற்றுக்கொள்ளுங்கள்.